அரபுக் கல்லூரியில் தொடரும் தீ விபத்து, மக்கள் சந்தேகம், ஹக்கீம் நேரில் ஆய்வு என்பதாக தினக்குரல் பத்திரிகையில் இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. தென்மாகாணத்தில் வெலிகமையில் அமைந்துள்ள ஹப்சா மகளிர் அரபுக் கல்லூரியில் கடந்த திங்கட்கிழமை மாலை ஏற்பட்ட திடீர் தீ விபத்தை அடுத்து அங்கு கற்கும் மாணவிகள் சிலரது பெற்றோரும் அந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் சிலரும் அறிவித்ததை தொடர்ந்து sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் அன்று நள்ளிரவு 12 மணியளவில் வெலிகமைக்கு சென்று தீப்பரவலால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள பிரஸ்தாப மகளிர் அரபு கல்லூரியை பார்வையிட்டதோடு அங்கிருந்தவர்களின் நிலைமையை கேட்டறிந்து கொண்டிருக்கிறார். அதன் போது இந்த ஹப்சா பெண் மகளிர் அரபு கல்லூரி கடந்த மார்ச் மாதம் 3ஆம் தேதி மாலை வேளையில் ஏறத்தாழ இதே நேரத்தில் தீப்பற்றி எரிந்ததாகவும் அதனால் மாணவிகள் தங்குமிடமான அந்த கட்டிடத்தின் 3வது மாடி இதே போன்று தீப்பற்றிக் கொண்டதாகவும் அதனால் உயிர் சேதம் ஏற்படாவிட்டாலும் கூட பாரிய உடைமை சேதம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அப்பொழுது போலீசாரும் அதிகாரிகளும் நடவடிக்கைகளை எடுத்திருந்த போதிலும் அவ்வாறான சம்பவம் மீண்டும் நிகழ்ந்திருப்பது அங்குள்ள மக்கள் மத்தியில் பாரிய சந்தேகத்தை கிளப்பியிருப்பதாக கூறப்பட்டது. இந்த அரபு கல்லூரியை அடுத்து அருகில் யூதர்களின் அமைவிடம் ஒன்று இருப்பதாகவும் அங்கு அவர்களின் வழிபாடுகளும் நடப்பதாகவும் மேற்கு நாட்டு பிரஜைகளும் மத்திய கிழக்கில் யூதர்கள் குடியேறி வாழ்கின்ற நாட்டின் நபர்கள் சிலரும் அங்கு தங்குவதாகவும் வருகை தருவதாக கூறப்பட்டது. அத்துடன் மேற்கு நாட்டு பிரஜை ஒருவர் அங்கு தங்கியிருந்து இந்த பிரதேசத்தில் சந்தேகத்துக்கிடமான முறையில் தொடர்ந்தும் நடமாடி வருவதும் அவரால் பறக்கவிடப்பட்டதாக கூறப்படும் ட்ரோன் சம்பவத்தின் முன்னரும் பின்னரும் அங்கு தென்பட்டதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த தீப்பரவல் சம்பவம் நடைபெற்ற 29ஆம் தேதி திங்கட்கிழமை காலையிலிருந்து மாலை வரை இந்த பிரதேசத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் அன்று கல்லூரியின் மின் பிறப்பாக்கியும் பயன்படுத்தப்பட்டிருக்கவில்லை. மழையுடன் கூடிய காலநிலை நிலவியதன் காரணமாக அதிகளவு வெப்பம் காணப்படவில்லை. இவ்வாறான பின்னணியில் இந்த தீப்பரவல் சம்பவம் ஏற்பட்டிருப்பது சந்தேகத்தை வலுப்படுத்தி இருக்கிறது. இதன் பின்னணியில் பிரஸ்தாப மகளிர் அரபு கல்லூரியில் பயிலும் 120 மாணவிகளும் தத்தமது ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. அச்சமற்ற நிலையில் அவர்கள் தங்களது கல்வி நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கான சாதகமான சூழலை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற அபிப்பிராயம் பாராளுமன்ற உறுப்பினரிடம் இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவலாக இது வெளியாகி இருக்கிறது.